வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டை பக்கத்தில் இருக்க அமராவதி புதூர் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். இந்த ஊரில் நம்ம பின்னாடி பார்க்குறோம் இல்லையா, சுப்பிரமணிய செட்டியார் குருகுலம் மேல்நிலைப்பள்ளி. இந்த ஸ்கூலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் படித்த ஒரு ஸ்கூலு. கவிஞர் கண்ணதாசனை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. 4000த்துக்கும் மேற்பட்ட கவிதைகளையும் 5000த்துக்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களையும் எழுதி கொடுத்தவர். இன்றைக்கும் தத்துவ பாடல் அப்படின்னா kannadasan பாட்டு தான், சோக பாடல்னா kannadasan பாட்டு தான், காதல் பாடல்னா kannadasan பாட்டு தான். இப்படி kannadasan பாடல்கள் இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம ஆள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு கவிஞர், நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான கவிஞரும் கூட. நிறைய தத்துவ பாடல்களை எழுதியிருக்காரு. அவர் வந்து படித்த பள்ளி அப்படின்றது இந்த சுப்பிரமணிய செட்டியார் குருகுல மேல்நிலை பள்ளி தான். kannadasan அப்படின்றவர் வந்து காரைக்குடியில சிறுகுடல்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல பிறக்கிறாரு. அதாவது சாத்தப்ப செட்டியார் விசாலாட்சி அம்மையார் உங்களுக்கு வந்து மகனா பிறக்கிறாரு, 8வது மகனா. அதாவது இவர் கூட பிறந்தவங்க 10 பேரும், நினைச்சு கூட பார்க்க முடியல இப்பெல்லாம். இவரை வந்து சிகப்பு ஆட்சி அப்படின்றவங்க 7000 ரூபாய்க்கு தத்தெடுத்துக்கிறாங்க. 7000 ரூபாய்க்கு தத்தெடுத்துக்கிறாங்க. இவரோட இயற்பெயர் வந்து முத்தையா. இவங்க தத்தெடுத்ததுக்கு அப்புறம் இவர் வந்து பேரை வந்து நாராயணன் அப்படின்னு மாத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் சிறுகுடல்பட்டியில தான் ஆரம்ப கல்வியெல்லாம் படிக்கிறாரு. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, சுப்பிரமணிய செட்டியார் குருகுலம் மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில வந்து உயர்கல்வி எல்லாத்தையும் இங்கே தான் படிக்கிறாரு, இங்கே படிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையில போய் சேரும்போது தான் இவர் பேரையை வந்து kannadasan அப்படின்ட்டு புனை பெயராக வச்சுக்கிறாரு. இவர் வந்து 4000 கவிதைகள், 5000 திரைப்பாடல்கள் இப்படி எழுதியிருக்காரு நம்ம சொன்னோம் இல்லையா. இவர் வாங்காத விருதுகளே கிடையாது. தேசிய விருது, சாகித்ய அகாடமி விருது அப்படின்ட்டு நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தமிழக அமைச்சரவையில் அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு கதாசிரியர், நூலாசிரியர், கவிதை எழுதுறவர், பாடலாசிரியர், அரசியல்வாதி, தயாரிப்பாளர் இப்படின்னு பன்முகத்தன்மை கொண்டவர். நடிகர், இவர் நடித்த படங்களும் இருக்கு, பாடல்களில் நடித்ததும் உண்டு. இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கலைஞர் அப்படின்னே சொல்லலாம். இவர் எழுதின அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்றது வந்து இன்னைக்கும் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கலைஞர் ஆரம்பித்த காலகட்டம் அப்படின்றது நம்ம ஊரான தேவகோட்டை அமராவதி புதூர் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெருமையான விஷயம்தான். இங்கே படிச்சிருக்காரு. இப்போ இந்த ஸ்கூல்லே வந்து இது kannadasan பயின்ற பெருமைக்குரிய ஒரு கல்வி நிலையம் அப்படின்னு தான் போர்டே போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா, தேவகோட்டை ராமேஸ்வரம் ரூட்டில் போனீங்கன்னா தேவகோட்டை அமராவதி புதூர் தாண்டும் போது நீங்கள் வந்து இந்த ஸ்கூலை உங்களால் பார்த்துருக்க முடியும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.